வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மோடி போட்ட அதிரடி உத்தரவு அப்படிங்கிறது முதல் டாபிக். மியான்மர், தாய்லாந்து போன்ற நாடுகளில் பயங்கர எர்த்துக்குவேக்குங்க, நிலநடுக்கம். அதில் மியான்மர்லாம் பார்த்தீங்கன்னா பலி எண்ணிக்கை எழுநூறை தாண்டி இருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளிவந்திருக்கு. ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஏழாக பதிவாயிருக்கு நிலநடுக்கம், எர்த்துக்குவேக்கு. இப்போ இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க, பிரதமர் மோடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, உடனடியாக மியான்மருக்கு நிவாரண உதவிகளை அளிக்க உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. மோடியுடைய உத்தரவின் பேரில் பதினைந்து டன் அளவுள்ள நிவாரணப் பொருள்கள் இப்போ வந்து மியான்மருக்கு போயிருக்கு. தற்காலிக கூடாரம், போர்வை, உணவு, மினரல் வாட்டர், மருந்து பொருட்கள் அடங்கிய பதினைந்து டன் எடை இருக்கக்கூடிய நிவாரணப் பொருள்கள் உடனடியாக இந்தியாவிலிருந்து மியான்மருக்கு போயிருக்கு பிரைம் மினிஸ்டருடைய உத்தரவின் பேரில். உலகத்தில் எந்தெந்த நாடுகளில் பிரச்சனை நடந்தாலும் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் இந்தியா முதல் ஆளாக உதவிக்கரம் நீட்டக்கூடிய நாடாக இருக்காங்க. கொரோனா காலகட்டத்தில் பல உலக நாடுகளுக்கு இலவசமாக தடுப்பூசியை வழங்கினாங்க இந்தியன் கவர்மெண்ட். வேற லெவல். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் தவெகவுடைய பொதுக்குழு கூட்டம் நேற்று கூடியிருக்க. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் சில விஷயங்கள் பேசியிருக்காரு. எப்படி திமுக பாஜக மேல பழிய தூக்கி போடுவாங்களோ, நிதியை கொடுக்கல, ஹிந்தியை திணிக்க முயற்சி பண்றாங்க, இந்த டீலிமிட்டேஷன் தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாட்டை வஞ்சிக்க பாக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் திமுகவுடைய டயலாகு. அந்த திமுகவுடைய டயலாக அப்படியே டப்பிங் பேசியிருக்காரு விஜய் அவர்கள். அவர் பேசினது என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்பாக கடைசியா ஒரு கோட் சொல்லி அவருடைய உரையை முடிச்சிருக்காரு. வில்லியம் பிளேக் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? Men may come and men may go but I go on for ever அப்படின்னு சொல்லிட்டு வில்லியம் பிளேக் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு விஜய். தலைவரே, அது வில்லியம் பிளேக் பேசல, ஆல்ஃபிரட் டென்னிசன் அப்படிங்கிற ஒரு நபர் பேசியிருக்காரு. இடையில பவன் கல்யாணம் இந்த ஆல்ஃபிரட் டென்னிசன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு men may come and men may go but I go on for ever அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் போன வருஷம் ஆந்திராவில் பேசினாரு. தெலுங்கு படத்தை தான் காப்பி அடிச்சுட்டு இருந்தீங்க, இப்போ தெலுங்குல பொலிட்டீஷியன்ஸ் பேசக்கூடிய விஷயத்தையும் காப்பி அடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக திமுகலாம் விஜயை கிண்டல் பண்றாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் காமெடி. இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குற்றச்சாட்டு என்ன, தமிழ்நாட்டிற்கு மோடி வந்து நிதி கொடுக்கறது இல்ல, பாஜக கவர்மெண்ட் நிதி கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. உண்மை என்ன? நீங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதியாண்டையும் நம்ம கம்பேர் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த நிதியாண்டுல தமிழக அரசாங்கத்துடைய பட்ஜெட்ல, நான் சொல்லல, தமிழக அரசாங்கத்துடைய பட்ஜெட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசாங்கம் எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்டிமேஷன் போட்டிருக்காங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன வருஷம் நிதியாண்டுல தமிழக அரசாங்கம் ஃபிக்ஸ் பண்ணதை விட கூடுதலாக தான் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுத்துருக்கு. அதுவும் தமிழக அரசாங்கத்துடைய பட்ஜெட் டாக்குமெண்ட்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக பட்ஜெட்ல எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி கொடுப்பாங்க. ஷேர் இன் சென்ட்ரல் டாக்ஸஸ் மற்றும் கிராண்ட் இன் எய்டு டோட்டலாக சேர்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி வரும் அப்படின்னு டார்கெட் வச்சிருக்காங்க. இதே ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு காங்கிரஸுடைய கடைசி பட்ஜெட்ல காங்கிரஸ் கவர்மெண்ட் தமிழ்நாட்டிற்கு கொடுத்த நிதி எவ்வளோ தெரியுமா? Share in central taxes and grant in aid டோட்டலாக சேர்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் கோடி தான். அப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் பீரியடில் இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபா நிதி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ மோடி கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி நிதி கொடுக்குறாங்க. அப்போ காங்கிரஸ் திமுகவுடைய கூட்டணி ஆட்சி கொடுத்ததை விட மூன்றரை மடங்கு அதிகமாக நிதி கொடுக்குறாங்க. இதுதான் உண்மை. திமுகவை எப்பெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்றாரோ விஜய், கூடவே பாஜகவையும் சேர்த்து விமர்சனம் பண்ணுவார். ஏன்னா பாஜகவை விமர்சனம் பண்ணா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராமா பாலிடிக்ஸ் இது அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஹிந்தியை திணிக்க முயற்சி பண்றாரு மோடி அப்படின்னு பொதுக்குழுல விஜய் விஜய் பேசியிருக்காரு. மும்மொழி கொள்கையில மூன்றாவது ஒரு மொழி எந்த மொழியை வேணாலும் கத்துக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அது தெலுங்கா இருக்கலாம், கன்னடமா இருக்கலாம், மலையாளமா இருக்கலாம், ஹிந்தியா இருக்கலாம், சமஸ்கிருதமா இருக்கலாம், இல்ல ஃபாரின் லாங்குவேஜா இருக்கலாம். அப்ப மூன்றாவதாக உங்களுக்கு பிடித்த மொழியை கத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர ஹிந்தியை தான் கத்துக்கணும், இந்த மொழியை தான் கத்துக்கணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் திணிக்கல. இதுதான் உண்மை. உண்மை இப்படி இருக்கும்போது திமுக மாதிரியே எப்படி ஹிந்தியை திணிக்க முயற்சி, ஹிந்தியை திணிக்க முயற்சி தேசிய கல்விக் கொள்கையில அப்படின்னு திமுக மாதிரியே எப்படி பாலிடிக்ஸ் பண்றீங்க அப்படின்னு பாஜக ரெண்டாவது கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது ரெண்டு. மூணாவது, டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற பேர்ல தமிழகத்தை வஞ்சிக்க நினைக்கிறது மோடி அரசு அப்படின்னு திமுக என்ன பேசுவாங்களோ அதை அப்படியே பேசியிருக்காரு. ஆல்ரெடி அண்ணாமலை சொல்லிட்டாரு, மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு நடக்காது, விகிதாச்சார அடிப்படையில் தான் நடக்கும். இப்போ ஐநூத்தி நாற்பத்தி மூணுல முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது ஏழு புள்ளி ஒன்று ஏழு பர்சன்டேஜ். இந்த ஏழு புள்ளி ஒன்று ஏழு பர்சன்டேஜ் அப்படியே ஃபியூச்சர்லையும் இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை பல மேடைகளில் பேசிட்டாரு, அமித்ஷா பேசிட்டாரு, மோடி பேசிட்டாரு. இன்னும் திமுக அந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற பேர்ல தமிழகத்தை வஞ்சிக்க நினைக்கிறது மத்திய அரசாங்கம் அப்படின்னு பாலிடிக்ஸ் பண்றாங்களே, அதை அப்படியே விஜயும் காப்பி அடிச்சிருக்காரு. திமுக பண்றதே தான் நீங்களும் பண்றீங்க, அப்புறம் எதுக்காக புதுசா கட்சி, அவங்களுக்கே ஓட்டு ஓட்டு போட்டுருவாங்களே, எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இப்ப தவெகவுக்கு அடி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த டாபிக் பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தமிழக பாஜக மாநில தலைவர் டெல்லியில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மற்றும் பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினாரு. இந்த ஆலோசனைக்கு பிறகு அவர் கூட்டணி குறித்து ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காரு. என்னன்னா, கட்சி நலனை விட தமிழக நலனே முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவே பாஜகவின் எதிரி, அதை ஆட்சியில் இருந்து அகற்றுவதே நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த ஹிண்ட்டை பார்க்கும்போது கூட்டணி கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. பாஜகவோடு அதிமுக கூட்டணி வச்சா மட்டும்தான் திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து வீழ்த்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. தனித்தனியா நின்னாங்க அப்படின்னா திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வருவாங்க. அதனால தமிழகத்துல திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றுவதே நோக்கம், கட்சி நலனை விட தமிழக மக்களுடைய நலனே முக்கியம் இப்ப இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய ஹிண்ட்டை பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.